வணக்கம் சொந்தங்களே, உலகத்தின் மிக பெரிய மர்மம் என்ன தெரியுமா? சிவன் எங்கே இருக்கிறார்? அவர் ஒரு நாள் வருவாரா? சினிமாவில் புராணங்களை பார்த்தது ஒரு பக்கம் இருக்கட்டும், நாம இன்னைக்கு உண்மையான ஆதாரங்களை மட்டுமே எடுத்து பேச போறோம். சிவன் என்கிறவர் வெறும் புராண கடவுள் மட்டுமா? அவர் ஒரு கால இயந்திரம். நாம இன்னைக்கு உண்மையான ஆதாரங்களை மட்டுமே எடுத்து பேச போறோம். சிவன் என்கிறவர் வெறும் புராண கடவுளா? இல்லை, அவர் ஒரு கால இயந்திரம். அவர் எங்கேயோ இருந்து வரல, அவர் வந்துட்டே இருக்கிறார், மறுபடியும் வந்து கொண்டே இருப்பார், வந்துட்டும் போயிருக்கிறார். நம்ம கையில இருக்கிற தொல்லியல், விஞ்ஞானம், இலக்கியம் மற்றும் தியான சான்றுகள் எதை காட்டுதுன்னு இந்த 15 நிமிஷம் பார்ப்போம். உங்களோட நம்பிக்கையை இந்த உரையாடல் இன்னும் பல மடங்கு பலப்படுத்தும். காலத்தின் ஆரம்பம், தொல்லியல் ஆதாரம், பசுபதி முத்திரை. நாம இப்படியே 5000 வருடம் பின்னாடி போனோம்னா சிந்து சமவெளி நாகரிகம் இருக்கும். அங்கு அகழ்வாராய்ச்சியில கிடைச்ச ஒரு சின்ன முத்திரை இருக்கு பாருங்க. அது உலகத்தையே உலுக்கிய சான்றாக கருதப்படுகிறது. அந்த முத்திரையில ஒரு யோகி மிருகங்கள் சூழ ஆழமான தியானத்துல உட்கார்ந்திருக்கிறார். இதை பார்த்துட்டு ஆராய்ச்சியாளர்கள் வேறு வழி இல்லாம சொன்னாங்க, இவர்தான் உலகின் மிக பழமையான யோகி கடவுள், சிவன் ஆதி வடிவம். யோசிச்சு பாருங்க, எந்த நாகரிகமும் உருவானப்போ அவங்க ஏன் ஒரு ராஜாவுக்கான முத்திரையை உருவாக்கல? ஏன் ஒரு யோகிக்கான முத்திரையை உருவாக்கினாங்க? ஏன்னா மனிதனோட ஆரம்ப தேவை அதிகாரம் இல்லை, விழிப்புணர்வு. அந்த விழிப்புணர்வை போதிச்ச முதல் சக்தி யார்? அவர்தான் சிவன். சிவன் வருகிறார்னு கேட்டா மனிதன் தன் மனசை கண்டறிய ஆரம்பிச்ச முதல் நாளே அவர் வந்து விட்டார்னு அர்த்தம். இரண்டாவது அதிர்ச்சி, விஞ்ஞானத்தின் நடனம். சிவன் ஒரு கலை, ஒரு ஆட்டம், அதுதான் நடராஜர். நடராஜர் சிலை ஏன் எல்லா கோவில்களிலையும் தாண்டி வெளிநாட்டு சயின்டிஸ்ட்களை ஈர்க்குது? சுவிட்சர்லாந்து இருக்கிற சர்ன் நிறுவனம் அங்க புரோட்டான், நியூட்ரான் மாதிரியான சின்ன சின்ன துகள்களை பற்றி ஆய்வு செஞ்சிட்டு இருக்காங்க. அந்த விஞ்ஞான மையத்தோட வாசல்ல ஒரு பெரிய நடராஜர் சிலை வச்சிருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நடராஜரோட இந்த நடனம் அணுக்கள் ஒரு நொடிக்குள்ள அழியிறதையும் புதுசா உருவாக்குறதையும், அதாவது பிரபஞ்சத்தின் சுழற்சியையும் மிக துல்லியமாக காட்டுதாம். சிவன் கையில் இருக்கிற நெருப்பு அழிக்கும் சக்தி கொண்டதாம். அவரின் உடுக்கை பிரபஞ்சத்தின் ஆரம்பம், பிக் பேங் சத்தம் என்று கூறுகிறார்கள். 2000 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சிற்பமா செதுக்கப்பட்ட ஒரு ரூபம் இன்னைக்கு உலகத்தின் மிக உயர்ந்த விஞ்ஞான ஆராய்ச்சிக்கு வழிகாட்டுதுன்னா, சிவன் ஒரு கடவுள் இல்லை, அவர் இயற்கையின் விதி, அவர் ஒரு ரகசியம். சிவன் வருகிறான்னு கேட்டா அவர் அறிவியல் விதிகளாவே பிரபஞ்சத்துல நீக்கமற நிறைந்திருக்கிறார். மூன்றாவது அதிர்ச்சி, உள்ளே நடக்கும் அற்புதம். சிவனோட நெற்றிக்கண் பத்தி நிறைய கதைகள் இருக்கு. அவர் கண்ணை திறந்தா உலகம் அழிஞ்சிடுன்னு சொல்லுவாங்க. ஆனா தியானம் பண்றவங்களுக்கு தான் அதோட உண்மை தெரியும். நம்ம மூளைக்குள்ள நெற்றிக்கண் இருக்கிற இடத்துல ஒரு மிக சிறிய சுரப்பி இருக்கு.
அதான் பீனியல் சுரப்பி. விஞ்ஞானிகள் இதை பற்றி பேசுறாங்க. பண்டைய ஞானிகள் இதை பீடன்னு சொன்னாங்க. நீங்க ஆழமா தொடர்ச்சியா தியானம் செய்யும் போது இந்த பீனியல் சுரப்பி தூண்டப்படுது. நம்ம உடம்புல வெளிச்சத்தை உணரும் திறன் கொண்டது இது. இதை தூண்டப்படும் போதுதான் நாம் ஆழ்ந்த அமைதிக்கு நிலைக்கும் தெளிவான உணர்வு நிலைக்கும் போறோம். சிவன் ஏன் நெற்றிக்கண்ணை திறக்க சொன்னார்? வெளியில உலகத்தை அழிக்கணும்னு சொல்லல, உங்க உள்ளுக்குள்ள இருக்கிற அறியாமையை, கவலையை, பயத்தை அழிக்க சொன்னார். இந்த உலகத்தை நீங்க வெளியே பார்க்கிறதை நிறுத்திட்டு உங்க உள்ளுக்குள்ள பார்க்கணும்னு சொன்னார். சிவன் வருகிறார்னு கேட்டா அவர் உங்க விழிப்புணர்வின் வடிவமாக உங்க மூளைக்குள் வந்து கொண்டே இருக்கிறார். நான்காவது ஆதாரம் மாற்றம்தான் சிவன். ரிக் வேதத்துல சிவன் முதல்ல ருத்ரன் என்று அழைக்கப்பட்டார். ருத்ரன்னா அழிப்பவர் என்று பொருள். அதன் பின்பு மங்களமானவர் என்று அர்த்தம் கொண்ட சிவனாக மாறினார். இது ஒரு சாதாரண பெயர் மாற்றம் இல்ல, இது ஒரு மனித இனத்தின் தத்துவ பயணம். மனிதன் ஆரம்பத்துல இயற்கையோடு அழிக்கும் சக்தியா ருத்ரனை கண்டு பயந்தான். ஆனா காலப்போக்கில் அந்த அழிவுதான் ஒரு புது வாழ்க்கைக்கு ஆரம்பம்னு புரிஞ்சுக்கிட்டான். அவர்தான் சிவன். சிவனின் வருகைங்கிறது அவர் ஒரு நாள் வெள்ளை குதிரையில வர்றது இல்லை. உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய தோல்வி, ஒரு பெரிய கஷ்டம், ஒரு பெரிய பிரச்சனை வரும்போது, உங்க பழைய அடையாளம், பழைய எண்ணங்கள் அழியும் போது அங்க சிவன் வந்துட்டாருன்னு அர்த்தம். அந்த அழிவுக்கு அப்புறம் ஒரு பெரிய புதிய வாழ்க்கை ஆரம்பிச்ச வைக்கிற சக்தி தான் சிவன். சொந்தங்களே, 5000 வருஷ பசுபதி முத்திரையோட வரலாறு, சரண் விஞ்ஞானிகள் போற்றும் நடராஜின் அறிவியல், நம்ம மூளைக்குள் இருக்கிற பீனியல் சுரப்பியோட தியான ரகசியம், இந்த எல்லா ஆதாரங்களும் ஒரு உண்மையைத்தான் சொல்லுது. சிவன் வருகிறாரா? அவர் வந்துட்டு போயிருக்கிறார். அவர் உங்க மூச்சு காற்றுல இருக்கிறார். நீங்க செய்யும் தியானத்துல இருக்கிறார். அவர் ஒரு நாள் வருவார்னு காத்திருக்காதீங்க. இன்றைக்கே இந்த நிமிஷமே நீங்க உங்க மனசை அமைதிப்படுத்தி உள்ளுக்குள்ள பார்க்க ஆரம்பிங்க. அந்த சின்ன அமைதி தான் சிவனின் வருகை. அந்த பெரிய மாற்றம் தான் சிவனின் சக்தி. இந்த வரலாற்று மற்றும் விஞ்ஞான ஆதாரம் உங்களை உலுக்கியிருந்தால் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த மர்மமான பயணத்தில் இணைஞ்சுக்கோங்க. நன்றி.